ஓஹோ, சரி சரி சரி. சரிங்க சார், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நம்ம எதை தேடுறோமோ அது கிடைக்கும் போது கூடுதலாக போயிடலாமா? இங்கே உட்காந்து சாப்பிடலாம்.
போகலாம்.
அங்கே என்ன ஒன்று ஒன்று
இல்லை, வண்டியில இருக்குது பண்ணிடலாம்.
பண்ணி வச்சு வேண்டியவனா எடுத்து குடிச்சு தான். அதுவும் முழுசா இருக்கு. அது சதையில
10 தட்டம் இருக்கு. அது உடச்சி ஒரு 5-6 வாட்டாங்க, மீதி உடையாம இருக்குது. நல்லா வீடு மாதிரி ஒரு 10 இருக்குது. வாழையருங்க இருந்தால் ஆண்டத்தாது, நாமளும் ஆண்டோம். வாழையருங்க ஆண்டுக்குன்னு இருந்தாங்க. விவசாயிகள் வந்து பயிர் வச்சுன்னு அங்கே இருக்கிறோம். ஏதோ மழை காற்று வந்தால் உள்ளே போயிட்டு உட்காடுறோம். ஏதோ வடக்க போயிட்டு இருக்காங்களாமே, இங்கே இல்லை இந்த ஏரியாவில் வடக்க போயிடறாங்கன்றாங்க. அப்புறம் ஹைட்டு இது அவ்வளோ இருப்பான்றாங்க, ஒரு 4 அடி 3 அடி உயரம் தான் இருப்பான்றாங்க. இப்போல்லாம் ஜேஜிப்பு அவுத்த முடியாது இப்போ அந்த கல்லையை. அப்போ தூக்கி வச்சது ஒரு அதிசயமாக தெரியுது.
பேர் என்னண்ணா?
என் பேர் கோவிந்தன்.
ஊர் வழக்கில் வந்து வாலியர் ஆண்ட கல், வாலியர் கொகை, வாலியர் வீடு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஜவாது மலை அடிவாரத்தில் கிருஷ்ணகிரி பகுதியில் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. பெண்ணையாற்றில் குறிப்பாக இந்த திருக்கோயிலூர் மணலூர்பேட்டைன்னு மணலூர் சொல்ற இந்த கடற்கரை அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதிகளில் கிடைச்சிருக்கிற மிக முக்கியமான டாக்குமெண்ட் இது. கிட்டத்தட்ட 20-30 இந்த மாதிரியான வாலியர் ஆண்ட வீடுகள் இருந்திருக்கு. 10க்கு மேலே உடச்சி அவங்க நிலத்துக்கு தேவையானவங்க பயன்படுத்தும் போது அதை உடச்சி எடுத்து போட்டாங்க. இன்னும் முழுசா இருக்குது, 10 இருக்குது. இதனுடைய வயசு வந்து கிட்டத்தட்ட 30,000லேருந்து 40,000 வருஷம் வரைக்கும் பேச முடியும். அந்த வரலாறு இது வச்சிருக்கு. சரியான முறையில் கார்பன் டெஸ்ட் பண்ணோம்னா இது எத்தனை ஆயிரம் வருஷம்ன்றதை சொல்லிட முடியும். ஆனால் 25,000 வருஷத்துக்கு குறைவில்லாத வாழ்க்கையை வந்து இது முன்ன வைக்குது. ரெண்டாவது, இங்கிருந்து வடக்கு போனவங்கன்ற ஒரு மரபை பத்தி பேசுற ஒரு கதையோட இது தொடர்பு இருக்கு. வடக்கு இருந்து ஒருத்தர் தெற்கு வந்து நாகரிகத்தை பரப்புனதாகவும் மொழியை கொடுத்ததாகவும் மக்கள் இனப்பரவலே இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு மத்திய கிழக்கு ஆசியாவில இருந்து இப்படிதான் இனப்பரவல்னு சொல்றாங்க. ஆனா இந்த 50,000 வருஷத்தோட தகவல்ல ஊர் வழக்குல பரம்பரை பரம்பரையா பேசிக்கிற கதையில என்ன சொல்றாங்கன்னா, இங்கிருந்து வடக்கு போனதா தான் பதிவு சொல்லுது. இந்த வாலியர் ஆண்டதும் சரி, இதுல இருந்து கீழே இருக்கக்கூடிய செத்தவரை கீழ்வாலை பகுதியில் இருக்கக்கூடிய பாறை ஓவியங்களையும் என்ன சொல்றாங்கன்னா, அந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னா ஊர் மரபுல அவங்க வடக்க போகும்போது இந்த குறியீடுகளை போட்டு போனாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த வாலியர் ஆண்ட குகையோட இன்னொரு பகுதியில் வந்து குதிரை சறுக்கின பாறைன்னு ஒரு இடம் இருக்கு. அதுக்கு பக்கத்துல தான் அந்த 3000 வருஷத்துக்கு முந்தின தாய் தெய்வத்தோடைய கொற்றவை கோயில் இருக்கு. கொற்றவையோட nadukal இருக்காங்க. இந்த கரையில வந்து ஒரு பக்கம் கைப்பிடி கொண்ட கோடாரி, கைக்கோடாரி கிடைச்சிருக்கு. ஒரு பக்கம் வந்து கைப்பிடியும் இன்னொரு பக்கம் வந்து பட்டையாவும் இருக்கக்கூடிய கோடாரி கிடைச்சிருக்கு. கற்கோடாரி தான் எல்லாமே. இங்க நிறைய கற்கோடாரிகள் வந்து கிடைச்சிருக்கு. கோடாரி தான் நாகரிகத்தோட மிக முக்கியமான மாற்றம். நெருப்பு பத்தி பேசுறோம், நம்ம வண்டி சக்கரத்தை பத்தி பேசுறோம், ஆனா கோடாரி பத்தி பேசுறது இல்லை. அந்த கோடாரிக்கே பேர் வந்து இந்த ப்ரூஸ் ஃபுட் கண்டுபிடித்த கோடாரிக்கு என்ன சொல்றாருன்னா, ஐரோப்பியர்கள் வச்சிருக்கிற பேர் வந்து சென்னை ஆக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த கோடாரிகளை இன்னமும் கிடைச்சிட்டு இருக்கு. இப்போ இதுல என்னன்னா, இந்த மணல் திருட்டு அல்லது வந்து மணல் அள்ளி பாறைகளையும் ஆறுகளையும் காலி பண்ண இப்பவும் ரொம்ப சுலபமா அந்த கை கோடாரிகள் கிடைக்குது, கல் கோடாரிகள் கிடைக்குதுன்னா, அப்ப நம்ம முறையா தேட ஆரம்பிச்சோம்னா ஆயிரக்கணக்கான லாரி லாரியா வண்டி வச்சு ஏற்றக்கூடிய அளவுக்கு கை கோடாரிகள், அதாவது கல் கோடாரிகள் கிடைக்கும். அப்ப அந்த கல் கோடாரிகள் தான் நாகரிகத்தோட மிக முக்கியமான தோற்றுவாய். அவ்வளவு ஆழம் இருக்கு.
எது இருக்கு சார்?
இது ஒரு கலைஞர் டிவில இருந்து வர்றாரு. இந்த மாதிரி இடங்களை பதிவு பண்ணுவாங்க, நியூஸ்ல போடுவாங்க. சரியா?
இங்க நிறைய திங்ஸ் இருக்குன்னு தேடி பார்த்தா
காதலி மூணாவது மூணாவது தென்னம்பூண்டி ஆதிகாலம் பருத்தி பால் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறது பாலில் கலந்து.
நாளில் வந்து வாலிபருங்க ஆண்டாங்க. அதனால் இந்த உரல் இங்கே இருக்கிற உரல் அங்கே மொத்தம் இங்கே 3 இருக்குது. செங்கல்லாம் அந்த நாள் செங்கல் நம்மளுது கிணறு வெட்டும் போது பெரிய பெரிய கல்லாக இருந்துச்சு.
ஆ
செங்கல்லுங்கெல்லாம் 1.5 அடிக்குது ஒரு ஒரு கல்.
ஆ ஆ
அங்கே இதில் ஒரு கட்டடம் ஒன்று இருந்துச்சு நாங்கள் கிணறு வெட்டும் போது, கருங்கல் கட்டடம்.
ஆ ஆ
அந்த நாளில் இந்த இடத்துல வீடு இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதான் அந்த நாளில் சித்திரங்கன்றாங்க இல்லையா, அது மாதிரி இருப்பாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. எல்லாம் வந்து பூண்டு முன்னு இருந்துச்சான். இது வந்து இந்த இப்போ 72 வெள்ளம் வரும்போது இதெல்லாம் மொத்தமாக மணல் கொண்டாந்து விட்டுக்குது. அதனால் இந்த ஏரியா பூரா மோடாயிட்டு. அந்த சாத்தனூர் அணை உடஞ்சி வரும்போது இங்கே வந்து வெள்ளம் வந்து வரவே சுற்றி மழையாக இருக்கவே இந்த ஏரியா ஃபுல்லாக மோடாயிட்டுக்குது. அதில் தான் தெரியாமல் போட்டுக்குது எல்லாமே.
சுரேஷ, இந்த குகை அந்த பக்கம்லாம் இருந்துச்சு, அது மாதிரி இங்கே இருந்துச்சு அதுனா
இங்கே இது அந்தளவுக்கு போக்கலாம் இல்லை சார்.
இல்லை அந்த வாலியர் ஆண்டு
ஒரு 20 வருஷமாக தான் பயிர் ஏறுது. அதுக்கு முன்னெல்லாம் எல்லாம் மாடுங்க தான் மேய்ஞ்சின்னு இருக்கு. அந்த கோயிலே கூட இப்போ தான் அது இப்போ ஒரு செட்டியார்னு ஒரு ஆள் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் கட்ட வேண்டி ஓட்டின்னு இருக்கும்போது தான் அதை கண்டுபிடிச்சது. இந்த ஏரியா பேர் வந்து நானாமோடுன்னு அப்போலேருந்தே சொல்லிங்கிறாங்க. எங்கள் தாத்தா பாட்டி காலத்துலேருந்தே சொல்லிங்கிறாங்க இந்த ஏரியாவுக்கு நானாமோடு அப்படின்னு. அண்டாண்ட எங்கள் ஊர் வந்து ராயண்டபுரம்.
பானைக்கு ஒரு பானைக்கு 50 ரூபா.
பானை ஓடு அந்த மாதிரி செங்கல் எது கிடைச்சாலும் எடுத்து போட்டு உடைக்காத.
அதுலேருந்து ஒரு
ஆ.
ஆமாம்.
கோயிலுக்கு இருக்குதா? அதுக்கு உண்டாண்டி வடகால். இந்த சட்டிங்கெல்லாம் ஒன்று ஒன்று இருக்குதுங்க. இந்த கொம்புங்க, மான் கொம்புங்கெல்லாம் கிடச்சிக்குதுங்க. அதான் இது மாதிரி பல இது பொருள் கிடச்சிக்குதுங்க.
ஊருக்கு எத்தனை போகணும் நோண்டோம்.
ஏன் உங்கள் வீட்டுக்காரர் மாட்டை ஓட்டிட்டு இல்லையா அவனுங்க, அதனால சொல்ல
ஆமா, வெள்ளக்காரனா அறிவாளின்னு நம்பு, விஜயகாந்த் அறிவாளின்னு நம்பு. நீ பள்ளி தானே?
இல்லை குறமகன்.
குடும்பம் வேண்டாம் பாரு அணி.
ம்
இந்த ஊருக்காரன் அந்த மண்ணையே காப்பாற்ற வேண்டிய அணி.
இல்லை இருக்கு. ஆ
மண்ணு மத்தால அடி தெரியுமா?
ஆ அதெல்லாம் பார்க்காது.
அதை கத்துக்க விடாத, விடாத அவஸ்தைப்படுற. உன் கூட ஒரு பாஷையில பேசுறேன்ல, நான் எல்லா பரிபாஷையும் பேச முடியும். நான் நேற்று எல்லாம் பார்த்துட்டு தான் போனேன்.
ம் அதான் வந்தீங்கல்ல, இந்த ரோடே போனால் அந்த கோயிலுக்கு
குடிக்க தெரியுது அது.
வயத்தெல்லாம் ஊருக்கு இல்லை உங்களை பொறுத்த வருமா?
அட பாய்,
எது தனி தண்ணியோ இல்லை போர் தண்ணி குடிச்சா உடனே தொண்டை கட்டி கோல்டு.
குடி ரொம்ப பெரிய பெயின். மௌன பொன்னாத்து நடுவில் வச்சு ரிப்பீட் அடிச்சு
என்ன இருக்கு? ம் ம்
அது மேலே போனாக்கா எல்லாம் ஒரு ஒரு இந்த சுண்டு விரல் கோமம் ஒரு ஒரு எழுத்து அது மாதிரி 2 பாய் அளவு எழுத்திக்கிறாங்க.
சுண்டு வரல. ம் அதனால்.
மேதர்.